நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க தமிழ்நாடு முழுவதும், வரவேற்பு எப்படி இருக்கு மக்கள் கிட்ட இருந்து?
பெரிய வரவேற்பு இருக்கு. 3 வருஷமா இந்த ஆட்சியில குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளையும் பல சாதனைகளையும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த ஆட்சி மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனால நான் களத்துல இருக்கும்போது என்ன சொன்னோம்னா 40க்கு 40ன்னு சொன்னோம். அதே நிலவரம் தான் இப்பவும் இருக்கு. நிச்சயமா 40க்கு 40 வெற்றி பெறுவோம். களம் சிறப்பாக இருக்கு.
சார், பிஜேபி வந்துட்டு 400 வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் சவுத்தை ஸ்பெசிபிக்கா ஃபோக்கஸ் பண்றாங்க, தமிழ்நாடு தவிர மற்ற சவுத் ஸ்டேட்ஸையும் ஃபோக்கஸ் பண்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 7வது முறையா தமிழ்நாட்டுக்கு வராரு பிரதமர். இதனால பிஜேபிக்கு சப்போர்ட் தமிழ்நாடு சவுத் இந்தியால வர வாய்ப்பு இருக்கா?
400ன்னு ஆரம்பத்துல சொன்னாரு. இப்ப போக போக இந்த வார்த்தையை வாயிலும் வரல. ஏன்னா அவருக்கே அச்சம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. சவுத்தை பொறுத்த வரைக்கும், அதுல குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது 1-2 சீட்டாவது வாங்கிடணும்னு முயற்சி பண்றாரு. அது நடக்காது, நிச்சயமா உறுதியா இல்லை. இல்லை தோல்வி பயம் அதிகம் வந்துடுறதுனால தான் அவங்க திருப்பி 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 தமிழ்நாடு பக்கம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இங்கே கால் பதிக்கணும்னு அது நடக்க போறது இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா தாமரை வந்து மலர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
பிஜேபி வந்துட்டு கச்சத்தீவை கையில எடுத்து இந்த பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. கச்சத்தீவு இஷ்யூ பத்தி டிஎம்கே காங்கிரஸ்னாலதான் கச்சத்தீவு ஸ்ரீலங்காக்கு போச்சு அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விமர்சனம் செல்லுமா?
இலங்கையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து இது குறித்து விளக்கமாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இது வரைக்கும் அவங்க வந்து 10 வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு. மோடி தலைமையில பிஜேபி ஆட்சி வந்து 10 வருஷம் ஆச்சு. அப்படி இருந்ததுன்னா அவங்களே அதுக்கு முயற்சியில் ஈடுபட்டு செஞ்சிருக்கணுமா ஆனாமா? அதை செய்யாம வேண்டும் என்று திசை திருப்புவதற்காக, மக்களை திசை திருப்புவதற்காக திட்டமிட்டு செய்கிற பிரச்சாரம்.
சார், பிரதமர் வந்துட்டு தமிழ்நாடு வரும்போது டிஎம்கே மேல வைக்கிற இன்னொரு குற்றச்சாட்டு பாத்தீங்கன்னா டைனஸ்ட் பார்ட்டின்னு சொல்றாரு, அதே மாதிரி கரப்ட் பார்ட்டி அப்படின்னு டிஎம்கே சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த சொல்றதுக்கு தகுதி வந்து நிச்சயமா பிரதமராக இருக்க மோடிக்கு தகுதி கிடையாது. ஏன்னா இப்போ வந்து இந்த பாண்டு பத்திரத்துல மூலமா கொள்ளடிச்சது, அதுக்கப்புறம் பிஎம் கேர்ஸ்ன்னு போட்டு ஃபண்டு கலெக்ட் பண்ணது, இதுக்கெல்லாம் என்ன கணக்குன்னே இல்லை. அதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக தான் இந்த திட்டமிட்டு செய்கிறாரு. இது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க பிஜேபியில் வந்து சேர்ந்துட்டா யார் மேலே அவங்க குற்றம் சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து கரைபடியாதவங்க, கரப்ஷன் இல்லாதவங்கன்னு நினச்சிக்கிட்டு ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி இன்னைக்கு பிஜேபி இருக்கு. மேட் இன் பிஜேபி மாதிரி வாஷிங் மிஷின் வச்சுட்டு இருக்காரு. இதுதான் உண்மை.
சார், இப்போ இந்தியா அலையன்ஸ்ல வந்துட்டு டிஎம்கே ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்றீங்க. எல்லா அப்போசிஷன் பார்ட்டிஸும் சேர்ந்து 2024ல போட்டி போடணும்னு நினைக்கிறீங்க. ஃபியூச்சர் ஆஃப் இந்தியா அலையன்ஸ் எப்படி பாக்குறீங்க? ஒரு பிரைம் மினிஸ்டர் ஃபேஸ் இந்த மாதிரி சேலஞ்சஸ்லாம் இருக்கும்போது இதோட ஃபியூச்சர் நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த தேர்தல்ல?
ஆமாம், ஜனநாயகத்தை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் இந்த கூட்டணி வந்து அமைச்சது. இது வந்து எப்படி அமைக்கிறது, மோடியை வந்து எதிர்த்து இப்போ யாரும் அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே சாப்பாடு, ஒரே எல்லாம் ஒரே ஒரே ஒரேன்னு ஒரே அடியாக இந்தியாவை க்ளோஸ் பண்ணுறதுக்காக என்னென்ன பிளான்லாம் பண்ணாங்க. இது எங்கே போய் முடியுமோ, இது ஒரு வேளை தப்பி தவறி நடக்க போகிறதில்ல. ஒரு வேளை தப்பி தவறி பிஜேபி வந்து இல்லை ஜெயிச்சிட்டா அடுத்தது தேர்தலே இருக்காது, தேர்தல் ஒன்றே இருக்காது. அதுக்காக இன்றைக்கி மக்கள் விழிப்புணர்வு வந்து நீங்கள் எப்படியாவது பிஜேபி தோற்கடிக்கணும்னு முயற்சியில் இறங்கியிருக்கிறாங்க. அது நல்லா போய்கிட்டு இருக்கு. அதனால் வரக்கூடிய காலத்தில் ஜனநாயகம் வளரும், பிஜேபி வீழ்த்தி ஜனநாயக ஆட்சி வரும் நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு.
சார், நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது எந்த கருத்துக்கு மக்கள் கிட்டேருந்து அதிகமா வரவேற்பு வருது உங்களுக்கு?
ஆண்களை விட பெண்கள்கிட்ட அதிகமான வரவேற்பு இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு காரணம் வந்து திமுக எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் மகளிருக்கு தான் அதிகமான சலுகைகளை கொடுத்துட்டு இருக்கு. சொத்துல சம உரிமை கொடுத்தது, பெண்களுக்கு சுயமரியாதை கொடுத்தது, மகளிர் சுய உதவிக்குழு ஏற்படுத்தினது, இதெல்லாம் கடந்த கால திமுக ஆட்சியில் தான். அதே வழியில் திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய தலைமையில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சி இன்னைக்கு வந்து தேர்தல் நேரத்தில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோமோ பெண்களுக்கு அதையெல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு மாதம் 1000 ரூபாய் தகுதி உள்ள அத்தனை பேருக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி அது கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து பெரிய எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. இலவசமாக வந்து பஸ்ஸில் வந்து பயணம் செய்யலாம். அதில் வந்து மாதம் அவங்களுக்கு வந்து 900 rupees வரைக்கும் மிச்சமாகுது. அதை வந்து அவங்க வீட்டுக்கு, குழந்தைங்களுக்கு மருந்து மாத்திரைகளுக்கு, வீட்டு செலவுக்கு பயன்படுத்துகிறாங்களாம். இப்படி பல திட்டங்கள். அதே மாதிரி அரசு பள்ளியிலேருந்து படித்து முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிறவங்க அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறதுன்னு அது ஒரு திட்டத்தை பண்ணி அதையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து மகளிர் மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கும் கூட அறிவிச்சிருக்கிறோம். அதையும் விரைவில் செய்ய போகிறோம். அதனால் இந்த திட்டங்கள்லாம் மக்கள்கிட்ட வந்து நல்லா ரீச் ஆகிருக்கு. அதனால தான் இந்த மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்த கூட்டணிக்கு தரப்போகிறாங்க நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம்.
சார், பிஜேபி எவ்வளோ சீட்ஸ் வின் பண்ணும் உங்களோட கருத்து சார்?
பிஜேபி எவ்வளோ சீட் வின் பண்ணாங்கிறது மோடிக்கும் தெரியாது. நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சீட்டு கூட வராதுன்றதான் என்னுடைய திடமான நம்பிக்கை.
Sir, ED raids opposition rule ஸ்டேட்ஸ்ல நிறைய நடக்குது சார். பிஜேபி இதை பண்றாங்க அப்படின்னு எல்லா அப்போசிஷன் ஸ்டேட்ஸும் சொல்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இது வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த இடி ரெய்ட்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயக அடிப்படையில் கூட்டணி வச்சு இந்தியா கூட்டணி ஒன்று அமைச்சிருக்கிறோம். அவங்க என்ன கூட்டணி அமைச்சிருக்கிறாங்கன்னா இடி, ஐடி, சிபிஐ இப்படி கூட்டணி அமைச்சுக்கிட்டு அதை வச்சு எல்லாரையும் மிரட்டுறது. யார் யார் செல்வாக்கோட இருக்காங்களோ, யார் யார் செல்வாக்கோட பிரச்சாரம் பண்ணுறாங்களோ, யார் யாரை எதிர்த்து கேள்வி கேட்குறாங்களோ அவங்க மேலாம் அந்த இடியை, சிபிஐ, ஐடி இது போன்ற துறையை பயன்படுத்தி அவங்கள மிரட்டி அச்சுறுத்தி அவங்கள சிறையில் தள்ளுறது, பழிவாங்கிறது, அச்சுறுத்தி மிரட்டி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் தான் அப்பயே சொன்னேன், அவன் பயந்து போய் சில பேர் பயந்து போய் பிஜேபியில் சேர்ந்துருவாங்க, சேர்ந்துட்டா வாஷிங் மிஷின் போட்டு சுத்தப்படுத்திடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தான் நடந்துக்கிட்டு இருக்காரு. சரி.
மக்களவை தேர்தல் களம் தொடர்பாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் நியூஸ் 18 குழுமத்திற்கு அளித்த முதல் பிரத்யேக நேர்காணலை பார்த்தோம். சிபிஐ, அமலாக்கத்துறை உள்ளிட்ட அமைப்புகள் மூலமாக ஒரு வாஷிங் மிஷினாக பிஜேபி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேட் இன் பிஜேபி என்கிற வகையில் அந்த வாஷிங் மிஷின் மூலமாக கரைபடிந்தவர்கள் சுத்தப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் தமிழ்நாட்டில் தாமரை மலர்வதற்கான வாய்ப்பே இல்லை. அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி இனிவரும் காலங்களில் பலப்படக்கூடிய அளவிற்கான தேர்தலாக இந்த மக்களவை தேர்தல் அமையும் என்கிற வகையில் பல்வேறு கருத்துக்களை முதலமைச்சர் நியூஸ் 18 நேர்காணலில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். செல்லக்கூடிய இடங்கள் அனைத்திலும் பெண்களினுடைய வரவேற்பு மிக அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கும் மிக பெரிய அளவிலான ஒரு பலத்தை கொடுக்கும் என்கிற நம்பிக்கையையும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த நேர்காணல் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து மக்களவை தேர்தல் களத்தினுடைய உடனுக்குடனான தகவல்களை நியூஸ் 18 பதிவு செய்து கொண்டிருக்கிறது.